முதலில் இந்த சக்கர வியூகம் என்றால் என்ன என்பதை நாம் சற்று விரிவாக புரிந்து கொள்வோம். சுருக்கமாக கூட வைத்துக் கொள்வோம். இந்த சக்கர வியூகத்தை யாராலும் வெல்ல முடியாதா, அது உள் புகுந்து வெளியே வர்றதுக்கு யாருக்கும் தெரியாதா என்றால், மகாபாரதத்தினுடைய கதையின்படி பிரதமர் மோடியை குறிப்பிடுகிறாரா? அவ்வாறு வகுக்கப்பட்ட வியூகம் எதையினுமே என்னால் வகுக்க, நான் உடைத்து வெளியேற முடியாது, நான் சிக்கிக் கொண்டேன் என்று நினைக்கிறாரா? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. கடந்த வாரம் பாராளுமன்ற கூட்டத்தில் நடந்த விவாதங்களை குறித்து சிறிய ஒரு அலசல் ஆய்வு. எதிர்க்கட்சி தலைவராக கருதப்படும் ராகுல் காந்தி, காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி, அவர் காங்கிரசினுடைய தலைவர் அல்ல, ராகுல் காந்தி எம்பி, அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் கூறிய ஒரு வார்த்தை, பிரதமர் சக்கர வியூகம் அமைத்திருக்கிறார் எதிரிகளுக்காக. அந்த சக்கர வியூகம் என்பது பணம், அதாவது தொழிலை ஒரு குறிப்பிட்ட பண வளம் உள்ளவர்களிடம், பணம் உள்ளவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, மத ஒற்றுமை இல்லாமல் மக்களை குலைப்பது, அதிகார வரம்புகளை ஒருவரிடத்திலுமே குவித்து வைத்திருப்பது என்று மூன்று வகைகளில் அவர் சக்கர வியூகம் அமைத்திருப்பதாக ராகுல் காந்தி கூறுகிறார். முதலில் இந்த சக்கர வியூகம் என்றால் என்ன என்பதை நாம் சற்று விரிவாக புரிந்து கொள்வோம். சுருக்கமாக கூட வைத்துக் கொள்ளுங்கள். மகாபாரதத்தில் துரோணாச்சாரியார் கௌரவர்களுக்காக எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு யுத்த வியூகமாக அதை அமைக்கிறார். அதுதான் சக்கர வியூகம். சரி, இந்த சக்கர வியூகத்தில் என்ன சிறப்பு என்றால் ஒரே வரிதான். இந்த சக்கர வியூக அமைப்புகள், அந்த ஸ்ட்ராட்டஜியில், அதாவது போர் வீரர்களை இந்த அமைப்பில் நாம் நிறுத்தினால் அந்த போர் வியூகத்துக்குள் வரும் எதிரிகள் சிக்கிக் கொள்வார்கள். அவர்கள் மீண்டு வெளியே வருவது என்பது வழி தெரியாது. அந்த போர் வியூகத்தில் இருக்கும் வீரர்களும் அதிகாரிகளும், அந்த ஆணையிடக்கூடிய போர் ஆணையிடக்கூடிய அதிகாரிகளும் சுற்றி சூழ்ந்து எதிரிகளை அழித்து விடுவார்கள். இந்த சக்கர வியூகம் என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள இவங்க இந்த போர் வீரர்கள் வந்துட்டாங்கன்னா, எதிரிகள் வந்துட்டாங்கன்னா ஸ்மாஷ்ட். இதுதான் சக்கர வியூகத்துடைய பொதுவான விதி. சரி, இந்த சக்கர வியூகத்தை யாராலும் வெல்ல முடியாதா, அது உள் புகுந்து வெளியே வர்றதுக்கு யாருக்கும் தெரியாதா என்றால், மகாபாரதத்தினுடைய கதையின்படி அந்த சக்கர வியூகத்துக்குள் புகுந்து ஊடறுப்பு, அதாவது டிஃபென்சிவ் கட்துரு பண்ணி வெளியே வரக்கூடிய ஒரே நபர் அபிமன்யு. பாண்டவர்களில் அர்ஜுனனுடைய மகனாக பிறந்தவர். அதற்கு பின் கதைகள் எல்லாம் உண்டு. இதை ஒருவர் உபதேசித்தார். அதை கேட்டுக்கொண்டிருந்த அபிமன்யுடைய தாய் உறங்கிவிட்டார் என்பதால் எப்படி நுழைய வேண்டும் என்பது வரை அபிமன்யுவுக்கு தெரியும். ஆனால் மீண்டு வருவது, அதிலிருந்து வெளியே வருவது அவருக்கு தெரியாது. அது அர்ஜுனனுக்கு மட்டுமே தெரியும், பாண்டவர்கள் அர்ஜுனன் மட்டுமே தெரியும் என்று ஒரு கதை போக்கு உண்டு. ராகுல் காந்தி இந்த சக்கர வியூகத்தை பற்றி எந்த அளவுக்கு இவர் அறிவுபூர்வமாக அறிந்து கொண்டார் என்று தெரியவில்லை. மிக எளிமையாக தனக்கு தெரிந்ததையெல்லாம் மேற்கோள் காட்டி தான் ஒரு மேதாவி என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சிலர் சில புராண கதைகளை கூறுவார்கள். அதில் கூறுவதற்கும் அவர்கள் எதோடு ஒப்பிடுகிறார்கள் என்பதற்கும் சம்பந்தமே இருக்காது. ஏனால் அறிவு கூர்மை, அறிவு கூறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கிறவங்க தான் தான் சொல்ல வந்த விஷயத்தையும் அந்த சக்கர வியூகத்தையும் ஒப்பிட்டு மிக சரியாக மக்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள். இதில் ராகுல் காந்தி அவ்வளோ சரியாக ஒப்பிட்டாரா என்றால் அதை சொல்கிறேன், உங்கள் முடிவுக்கே விட்டுவிடுகிறேன். சரி, ராகுல் காந்தி கூறிய சக்கர வியூகம் என்ன? மூன்று விதமாக கூறுகிறார். நாட்டினுடைய அத்தனை தொழில்களையும் குறிப்பிட்ட ஒரு பணக்காரர் எடுத்துக்கொண்டு சேர்ப்பது, அதிகார வரம்பில்லாத, அதாவது வரம்பற்ற அதிகாரங்கள், மன்னிக்கணும், வரம்பற்ற அதிகாரங்களை ஒரே இடத்தில் ஒருவர் இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது, மத பிரிவினை ஏற்படுத்துவது என்று மூன்று விஷயங்களால் இந்த சக்கர வியூகத்தை அமைப்பதாக கூறியிருக்கிறார். அப்படி கூறுபவர் இந்த சக்கர வியூகத்தை ஊடறுத்து அந்த கட் த்ரூ பண்ணி டிஃபென்ஸ் எடுத்து நாங்கள் அழித்து வெளியே வந்து விடுவோம், அல்லது அந்த வெளியே வரக்கூடிய ஸ்ட்ராட்டஜி எங்களுக்கு தெரியும் என்று அவர் எங்கும் கூறவில்லை. என்றால் சக்கர வியூகம் அமைத்த துரோணாச்சாரியார் என்று இவர் பிரதமர் மோடியை குறிப்பிடுகிறாரா? அவ்வாறு வகுக்கப்பட்ட வியூகம் எதையினுமே என்னால் வகுக்க, நான் உடைத்து வெளியேற முடியாது, நான் சிக்கிக் கொண்டேன் என்று நினைக்கிறாரா? அவர் சொன்ன மூன்று விஷயங்களும் உண்மையாக இருக்கிறதா என்பது வேறு விஷயம். அவர் என்ன சொன்னார்? எல்லா தொழில்களையும் கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட பணக்காரர்களிடத்தில் கொடுத்து விடுவது என்று. ஆனால் இவர் கூறிய இந்த பணக்காரர்கள் இருவர், அதையும் ஒரு வித்தியாசமான வார்த்தைகளை சொல்றேன்னு சொல்லி ரொம்ப அபத்தமான வார்த்தைகளை சொன்னார். A1 A2. பொதுவாக நீதிமன்ற வழக்குகளில் அல்லது காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதியப்படும் பொழுது குற்றம் சாட்டப்படுபவர் A1, அது நம்பர் 1, இரண்டாவதாக குற்றம் சாட்டுபவர் A2 என்று கூறுவார்கள். இவர் அதானி அம்பானியை பேர் குறிப்பிடாமல் அப்படி கூறுவதாக நினைத்து கொண்டு அவர்களையும் இழிவுபடுத்தினார். அது வேறு விஷயம். அதை இழிவுபடுத்தினாரா, அந்த நோக்கத்தில் சொன்னாரான்னா அவர் நிறைய கருத்து வேறுபாடுக்குள்ள வருவார். மொத்தத்தில் இந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற ஒரு பிரதமருக்கு நிகரான ஒரு பதவியை கொண்ட இந்திய ஜனநாயக அமைப்பில் அதிகார பகிர்வு கொண்ட ஒரு அரசியலமைப்பில் பிரதமருக்கு இணையாக ஒரு அதிகாரம் படைத்த, அதிகாரம் என்று சொன்னால் மதிப்பும் அந்தஸ்தும் படைத்த அதிகாரங்கள் சில இடங்களில் பிரதமருக்கு நிகரான அதிகாரங்கள் இவருக்கு இருக்காது. ஆனால் அவர் அவருக்கு நிகரான பதவி வகிப்பவர். அவர் எடுக்கும் முடிவுகளில் மிக கூர்மையான அல்லது ஆதாரமுள்ள எதிர்வாதங்களை வைப்பதற்கு நிகரானவர். நிகரான பதவியை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருக்கு அளித்திருக்கிறது. எண்ணிக்கையில், அதாவது எம்பிக்களினுடைய எண்ணிக்கையில் குறைவாக இருப்பதால் அவர் எதிர்க்கட்சியில் இருக்கிறார். மற்றபடி அவர் பிரதமருக்கு நிகரான அரசாங்கம் வழங்கக்கூடிய அத்தனை சலுகைகளையும் மதிப்புகளையும் பெற்றவர். அவருக்கு ஒரு சக்கர வியூகத்தை பற்றிய ஒரு பெரிய புரிதல் இல்லை என்றுதான் எனக்கு என்னுடைய நான் புரிந்த அளவில் தோன்றுகிறது. காரணம், சக்கர வியூகம் அமைப்பதில் வல்லவர் என்றால் அவர் துரோணாச்சாரியராக இருக்க வேண்டும். மகாபாரத கதைப்படி இவர் சொன்னபடி. அப்படி ஒரு வார்த்தையில் சக்கர வியூகம் அமைத்திருக்கிறார் என்று சொல்வதன் மூலம் இவர் எல்லா விஷயங்களையும் அறிந்த நபராக தன்னை காட்டிக்கொள்ள முன்வருகிறாரே ஒழிய அதை பற்றி முழுமையான ஒரு அறிவியல் புரிதல் அவரிடம் இல்லை, தர்க்க ரீதியான புரிதல் இல்லை. அப்போ சக்கர வியூகத்தை உடைத்து வெளிவரக்கூடிய திறன் எனக்கு இருக்கிறது, அபிமன்யு ஆகிய எனக்கு இருக்கிறது, மகாபாரத அபிமன்யு போன்று நான் உடைத்து வெளியே வருவேன். அவர் எத்தனை பெரிய சக்கர வியூகங்கள் அமைத்தாலும் நான் அதை உடைத்து வெளியே வருவேன் என்று கூறினாரா என்றால் நான் அறிந்த வரையில் இல்லை. அவருடைய பேச்சை நான் கவனிச்சேன். அவர் குற்றம் சாட்டுவதற்காக ஒரு உதாரணத்தை சொல்கிறார். ஏன் இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, சக்கர வியூகம் என்பது ஒரு மிகப்பெரிய வியூகம், ஸ்ட்ராட்டஜி. அதை ஒரு சாதாரணமாக ஒரு எந்த புரிதலும் இல்லாமல் அந்த மக்களவையில் ஒரு பிரதமரை நோக்கி நாம் ஒரு கருத்துப்பூர்வ, ஒரு அறிவியல் பூர்வமாக மன்னிக்கணும், தர்க்க ரீதியான வாதங்களை வைக்கும் பொழுது மிக சரியாக சொல்ல வேண்டும். நீங்கள் இது போன்று தவறு செய்கிறீர்கள், இந்த தவறை நாங்கள் எதிர்க்கிறோம் அல்லது கண்டிக்கிறோம், இப்படி செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அது எதிர்க்கட்சி தலைவருடைய பதவிக்கும் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு அழகாக இருக்கும். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? தனக்கு எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொள்கிறார். ஆனால் இவருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்பதுதான் உண்மை. மன்னிக்கணும், இவர் சார்ந்திருக்கும் கட்சி 100 இடங்களை கூட பாராளுமன்றத்தில் பெறவில்லை. ஆனால் இவர் ஒருவேளை இவர் இப்போது ஒரு பெரிய கூட்டணி அமைத்திருக்கிறார். அந்த கூட்டணி கட்சிகளெல்லாம் சேர்ந்து கூட தனியாக தனித்து பாரதிய ஜனதா வாங்கிய தொகுதியை பெறவில்லை. அவர்கள் அனைவரும் சேர்ந்து கூட இதை பெறவில்லை. அப்படி என்றால் என்ன ஆகிறது? இவர்கள் யாரை தலைமையாக கொண்டு, அதாவது காங்கிரஸ் தலைமையை மனதளவிலோ எழுத்தளவிலோ ஒப்புதல் அளவிலோ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ராகுல் காந்தியை மையமாக வைத்துதான் மையமாக இருப்பார் என்று பொருள்படும்படிதான் இவர்கள் நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டு ஆங்காங்கே இணைந்தோ தனித்தனியாகவோ இந்தியா முழுக்க போட்டியிட்டார்கள்.
அப்போ ஒரு விஷயம் புரியுது, ராகுல் காந்தியினுடைய வேல்யூ இல்லை, அவர் கட்சிக்கும் பயன்படலை, அவர் கூட்டணி கட்சியாக கருதக்கூடிய NDA அதுக்கும் பயன்படலை. ஏனென்றால் ஒரு சக்கர வியூகம் போன்ற வியூகங்களை அமைத்திருந்தாலும், எதிரிகள் அமைத்தாலும் அதை ஊடறுத்து வெளிவரக்கூடிய ஒரு பெரிய வல்லமை படைத்த தலைமை பண்பு இவரிடத்தில் இல்லை என்பதுதான் மக்கள் தீர்ப்பில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. சரி, தனிப்பெரும்பான்மையோ அல்லது ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்களையோ எந்த வார்த்தையில் சொன்னாலும் அந்த அளவுக்கு இடங்களை பெறாதவர் தானே மோடி. அவரும் ஜனநாயகப்படி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் என்று தானே நாம் கூற வேண்டும் என்று கூறுகிறார்கள். வைத்துக்கொள்வோம், அப்படி வைத்துக்கொள்வோம். அவர் கூட்டணியில் அல்லது சேர்த்து ஒரு கூட்டணிக்கு பெரும்பான்மையை விட அதிகமாக வாங்கிவிட்டார், இடத்தை பெற்று ஆட்சி அமைத்து விட்டார். இருப்பினும் அவருடைய மதிப்பு சற்று குறைந்திருக்கிறது என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை பற்றி நான் ஒரு தனியாக வீடியோ கூட நான் வெளியிடுகிறேன். பாரத பிரதமரினுடைய மோடியினுடைய அந்த வியூகம், அவருடைய அரசியல் வியூகம் தோற்றுவிட்டதா, அவருடைய மதிப்பு இழந்திருக்கிறாரா என்பதெல்லாம் வேறு. ஆனால் ராகுல் காந்தி கூறிய அந்த சக்கர வியூகம் என்பது மிகப்பெரிய பொருள் கொண்ட ஒரு மிக அரிதான வியூகம் அமைக்கக்கூடிய அவர்கள் தயாரித்த ஒரு போர் வியூகம் அது. அந்த போர் வியூகத்தில் இவர் சிக்கிக்கொள்வது யார், மீட்டெடுப்பது யார் என்பதை பற்றி இவர் கூறவே இல்லை. சிக்கிக்கொள்வது இந்திய மக்கள். ஆனால் நான் அபிமன்யு போல் செயல்பட்டு, அர்ஜுனுடைய மகன் அபிமன்யு எப்படி செயல்பட்டு வெளியே வந்தானோ அதுபோல் செயல்படுவேன் என்று கூறியிருந்தாலும் இவர் சிக்கியிருப்பார். காரணம், அபிமன்யுவுக்கு அங்கு உள்ளே நுழையத்தான் தெரியும், வெளிவர தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதை முழுவதும் அறிந்தவர் அந்த மகாபாரத கதையின்படி அர்ஜுனன் தான் அதை முழுவதுமாக அந்த சக்கர வியூகத்துக்குள் சென்று வென்று வெளிவரக்கூடிய ஒரு திறமை படைத்தவர். அத்தனை திறமை படைத்த அபிமன்யு போன்றோ அர்ஜுனன் போன்றோ திறமை படைத்தவர்கள் யார் எதிர்வியூகத்தில் இருக்கிறார்கள்? இதையும் எதிர்கட்சிகள் சொன்னால் சக்கர வியூகம் அமைத்து விட்டார் என்று அவர் குற்றம் சாட்டியது முழுமை பெறும். பிரதமர் சக்கர வியூகம் அமைத்து விட்டார் என்று சொல்வது உண்மை பெறும், முழுமை பெறும். ஆக எந்த ஒரு உதாரணங்களையும் அதனுடைய முழு அர்த்தங்களையும் முழு பரிணாமங்களையும் புரியாமல் பேசுவது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு அத்தனை புகழ் சேர்க்காது. இன்னும் ஒன்று, ராஜீவ் காந்தி, அதாவது ராகுல் காந்தியினுடைய தந்தை ராஜீவ் காந்தி முதல் முதலில் பிரதமராக போட்டியிட்ட பொழுது அவருக்காக நான் முதல் முதலில் அப்போது 18 வயது நிறைந்தவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்படும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்கள். அதற்கு முன்பாக 21 வயது அடைந்தவர்களுக்கு தான் வாக்குரிமை என்று இருந்தது. 18 வயது முடிந்தவர்களுக்கே வாக்கு அளிக்கலாம் என்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு முதல் முதலாக தேர்தல் வந்த பொழுது அந்த முதல் தேர்தலில் 18 வயது நிரம்பியவர்கள் வாக்கு செலுத்திய வாய்ப்பு பெற்ற பொழுது நான் முதல் முதல் வாக்கு செலுத்தியது ராஜீவ்காந்தி அவர்களுக்கு தான். அப்போது அவர்கள் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தார்கள். எனக்கு அப்போது இருந்த முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன், அப்போது அரசியலில் இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எண்ணினேன். அதே போல ராஜீவ்காந்தி வர வேண்டும் என்று எண்ணினேன். ஏன் ராஜீவ்காந்தி இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் தகவல் தொழில்நுட்ப புரட்சி, அதாவது மொபைல் ஃபோன், நிறைய காலம் ஒரு 90லிருந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 30-35 வருடங்களாக அந்த தொழில்நுட்ப புரட்சி ஏற்பட்டது. எஸ்டிடி பூத்துன்னு சொல்லி ஆரம்பித்து அந்த தொலைபேசியை லேண்ட்லைன் தொலைபேசிகளை வந்து இல்லை எஸ்டிடி பூத்துன்னு ஒன்று ஆரம்பித்து, அதுக்கப்புறம் ஃபேக்ஸ் வந்து, ஃபேக்ஸ்லேருந்து செல்லுலார் வந்து அடுத்தடுத்து அதனுடைய பரிணாமம் வளர்ந்து இன்று எல்லோர் கையிலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட செல்லுலார் இருக்கிறது. இதற்கு விதை விதைத்தவர் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி போன்ற மென்மையான அரசியல் அணுகுமுறையும் ஆழமான புரிதலும் கொண்ட ராஜீவ்காந்தியினுடைய மகனாக இருக்கக்கூடிய ராகுல் அவர்கள் இத்தனை திறமையின்மையாக இத்தனை வருடமாகியும் ஒரு முதிர்ச்சி நிலையை அடையாத ஒரு தலைவராக இருக்கிறார். அவரை வெவ்வேறு வார்த்தைகளில் அவரை இழிவுபடுத்தக்கூடிய சில வார்த்தை சொல்லாடல்களில் எதிர்கட்சியினர், அதாவது காங்கிரஸுக்கு எதிரானவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. காரணம், அவர் மட்டுமல்ல, எந்த ஒரு தலைமையில் இருப்பவர்களுக்கும் நாம் அவர்களுடைய திறமையின்மையை ஒரு இழிவுபடுத்தும் சொல்லாடல் மூலம் நாம் குறிப்பிடுவது நல்லதல்ல. ஆனால் அந்த திறமையின்மை, அந்த தலைமை பண்பு குறைவான ஒரு நபர் தன்னை வளர்த்து கொண்டிருக்க வேண்டும். அவருடைய வார்ப்பு சரியாக இருக்க வேண்டும். வார்ப்பு, அவர் மோல்டட், எங்கே மோல்டாகி வந்திருக்கிறார் என்பது. ஆனால் சில குணாதிசயங்களை, சில திறமைகளை அவரால் வளர்த்து கொள்ள இயலாது என்பதுதான் நடைமுறை உண்மையாக இருக்கிறது. ஒருவேளை இன்னும் அவர் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு வருங்காலில் ஏற்பட்டு அவர் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சிறந்த தலைவராக வந்தார் என்றால் மகிழ்ச்சி. ஏனென்றால் அப்படி வர வேண்டும் என்பதுதான் உள்ளார்ந்த விருப்பமும் கூட. ஏனென்றால் எதிர்கட்சி என்பது ஒரு வலிமையான எதிர்கட்சி இருந்தால் மட்டுமே ஆளும் கட்சிக்கு ஒரு ஒரு பயம் இருக்கும். இன்னொன்று, இப்படி நாம் தவறு இழைக்காமல் ஆட்சி செய்வார்கள். இது போன்ற பல்வேறு நன்மைகள் எதிர்கட்சி பலமாக இருந்தால் தான் நடக்கும். மொத்தத்தில் ஜனநாயகத்திற்கு அது ஆரோக்கியமானது. அந்த வகையில் தான் இந்த விமர்சனம் நான் ராகுல் காந்தி மீது வைக்கிறேன். திறம்பட பேசக்கூடியவர்கள் மட்டுமல்ல, வியூகங்களை பற்றி பேசுபவர்கள், வியூஸ் ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசுபவர்கள், அதை பற்றி முழுமையான புரிதல் கொண்டு அடுத்து நாம் எது போன்ற வியூகங்களை அமைக்கலாம்? சக்கர வியூகத்துக்கு எதிரான வியூகம் என்ன சொல்லுங்கள், அதை அமையுங்கள். அவர் அமைத்து விட்டார், நாம் எல்லாம் சிக்கிவிட்டோம் என்று சொல்வதில், இப்படி சொல்லி பயமுறுத்துவதில், இந்த பயத்தை தனக்கு சாதகமாக்கி வாக்குகளை எதிர்காலத்தில் பெற்றுவிடலாம் என்பதில் ஒருவர் முனைந்தார் என்றால் அவர் தலைமை பண்பாட்டுக்கு, தலைமை பண்புக்கு அல்லது தலைமை இடத்திற்கு வரக்கூடிய தகுதியற்றவர் என்ற ஒரு சொல்தான் வரும். இதை நான் கூறவில்லை, பொதுவான தர்க்க ரீதியான கூற்றுகளும் அவ்வாறு தான் இருக்கும். தொடர்ந்து நாம் அரசியல் தலைவர்களையும் அரசியல் அன்றாட அரசியல் நிகழ்வுகளையும் உன்னித்து கவனித்து விவாதிப்போம். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.